Tasmac raid ஆகப்பட்டது இன்னையோட முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட காலையில் 1 மணி வரைக்கும் ரெய்ட்ஸ் நடந்திருக்கு. 238 கம்ப்ளைண்ட் அஃபீஷியலாக வந்த கம்ப்ளைண்ட்ல 177 கம்ப்ளைண்ட் வந்து ஓவர் சார்ஜிங் வந்து 43 டெப்போஸ் இருக்கு தமிழ்நாட்டில். அதுல 8 depot TASMAC did not pay the difference excise duty of 30.5 crores. CNAG என்ன அப்சர்வேஷன் பண்ணாங்கன்னா, TASMAC was being entrusted with sheer monopoly in procuring. But திருப்பி Senthil Balaji வந்ததுக்கு அப்புறம் சரியா இருக்கான்னு செக் பண்ணும்பொழுது சேஞ்சஸ் எதுவுமே இல்லைங்கிறதையும் கண்டறிகிறாங்க. ED spots black money link with Tamil Nadu distilleries and TASMAC அப்படிங்கிறது தான் ஹெட்லைன்ஸா இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 35 சீனியர் அஃபீஷியல்ஸையும் இன்டராகேட் பண்ணியிருக்காங்க இந்த ரெய்ட்ல. எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், ரெண்டாவது அக்கார்ட் டிஸ்டிலரிஸ் யாருக்கு வந்து சொந்தமா இருக்குன்னா dmk உடைய MP ஜெகத்ரட்சகன் அவருடைய சொந்தமான டிஸ்டிலரிஸ்லயும் ரெய்ட் நடந்திருக்கு. ஒரு சமயம் நீங்க ஆல்கஹால் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷனை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னாக்க கான்ஸ்டிடியூஷன்ல அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி தான் கொண்டு வர முடியும். எண்ட் டு எண்ட் அவங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னா, end to end computerisation of TASMAC இருக்கணும். விவசாய நிலத்து மேல அன்அப்ரூவ்டு வில்லேஜ்ல நடத்துறது வந்து it is unlawful, unconstitutional. Legal talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Tasmac Raid ஆகப்பட்டது இன்னையோட முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட காலையில 1 மணி வரைக்கும் ரெய்ட்ஸ் நடந்திருக்கு. இந்த Tasmac Raid ஆகப்பட்டதை பத்தி நம்ம டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து இந்த ரெய்ட்ஸ் எதுக்காக நடக்குது, என்ன எங்கெல்லாம் இந்த ரெய்ட்ஸ் நடக்குதுங்கிறத பத்தி ஒரு டீட்டெயிலிங் கொடுத்துருந்தோம். பட் இப்போ ரெய்ட்ஸ் கன்க்ளூட் ஆயிருக்கு. இந்த ரெய்ட்ஸ் கன்க்ளூட் ஆனதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது Tasmac அப்படிங்கிற நிறுவனத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஆல்ரெடி இருந்தது அப்படிங்கிறது தான். டாஸ்மாக்ல பிரச்சனைகள் இருக்கிறத பத்தி Control Auditor General of India CNAG report வழியா அசம்பிளியில பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. இது பிரசன்ட் பண்ண டேட் எடுத்து பார்த்தீங்கன்னா 30 ஜூன் 2024 பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. அசம்பிளியில டேபிள் பண்ணி, அது ஒரு சனிக்கிழமையில நடந்த ஒரு அசம்பிளி மீட்டிங்ல வந்து டேபிள் பண்ணியிருந்தாங்க. அதுல முக்கியமா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிரான்சாக்ஷன்ஸ் என்னெல்லாம் Tasmac அவுட்லெட்ல நடக்குதோ அது ப்ரிடாமினா கேஷ் பேஸ்டாகவும் கம்ப்ளைண்ட்ஸும் வந்து ஓவர் சார்ஜிங் வந்திருக்கிறத வந்து CNAG குறிப்பிட்டிருந்தாங்க. இது குறிப்பிட்டது மட்டும் இல்லாம பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைசஸ் வந்து எத்தனை அவுட்லெட்ல இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு, அந்த அவுட்லெட்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைசஸ் வந்து ஒர்க் ஆகாம இருக்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டாஸ்மாக்ல இப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி CNAG ரிப்போர்ட்ல பப்ளிக்காவே அசம்பிளியில Tasmac நிறுவனத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்றது தணிக்கை குழு, அதாவது ஆடிட் டிவிஷன் தான் CNAG, Control and Auditor General of India. Control Auditor General of India வந்து இண்டிபெண்ட் பாடி.
சிஎன்ஏஜி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியும் டிபார்ட்மெண்ட்டையும் மினிஸ்ட்ரியும் ஆடிட் பண்ணுவாங்க. அப்படி மினிஸ்ட்ரியையும் டிபார்ட்மெண்ட்டையும் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கையும் ஆடிட் பண்ணும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன, என்ன மாதிரியான டெஃபிஷியன்சி இருக்கு, அதில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல்ஸ் ஒழுங்காக ஆப்ரேட் ஆகுதா அப்படிங்கிற பல விஷயத்தை கண்டறிவாங்க. அப்படி கண்டறியும் பொழுதுதான் டாஸ்மாக்ல வந்து பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைஸை இருந்து கூட பல கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் நடந்துட்டு இருந்ததை கண்டறிஞ்சு அதை ரிப்போர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்காங்க அசம்பிளில. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிளியராகவே சொல்லியிருந்தாங்க. அதாவது 5359 மிஷின்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே 2000 மிஷின் கிட்டத்தட்ட ஒர்க் ஆகாம இருந்ததை குறிப்பிட்டிருந்திருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல. அப்போ அந்த ரிப்போர்ட்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, நாங்கள் இதை பத்தி என்கொயர் பண்ணோம், சிஎன்ஏஜி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மெஷின்ஸ் ஏன் ஒர்க் ஆகலன்னு என்கொயர் பண்ணோம். என்கொயர் பண்ணும்பொழுது எங்களுக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் என்னன்னா, அது டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியும் அதில் குறிப்பிட்டிருந்தாங்க சிஎன்ஏஜி. அதுக்கப்புறம் இதை சொல்லியும் அசம்பிளியில சொல்லியும் இமீடியட்டா பல ஸ்டெப்ஸ் எடுக்காம இருந்ததையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் சிஎன்ஏஜி வந்து இந்த point of sale devices technical ரீசன்ஸ்ல work ஆகல, நீங்க மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்சர்வேஷன்ஸ், ஆடிட் அப்சர்வேஷன் கொடுத்தோம். அது மாத்தாம இருக்கும் பொழுது என்ன இன்டென்ஷனா இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் சிஎன்ஏஜி குறிப்பிடுறாங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, TASMAC had indirectly encourage cash transaction. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 238 கம்ப்ளைண்ட் வந்து டாஸ்மாக் வந்திருக்கு அஃபிஷியலாவே. 238 கம்ப்ளைண்ட் அஃபிஷியலா வந்த கம்ப்ளைண்ட்ல 177 கம்ப்ளைண்ட் வந்து ஓவர் சார்ஜிங் வந்து டாஸ்மாக்ல நடக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க சிஎன்ஏஜி. இந்த ஓவர் சார்ஜிங் ஏன் நடக்குது? பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைஸ் இருந்திருந்தா அந்த பாயிண்ட் ஆஃப் டிவைஸ் சேலை வந்து யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணி அதுல பேமெண்ட்டை வந்து வாங்கியிருந்தாங்க அப்படின்னாக்க ஓவர் சார்ஜிங் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. அப்போ ரெண்டு இஷ்யூ, ஒன்னு பாயிண்ட் ஆஃப் சேல் டிவைஸும் ஒர்க் ஆகல, ரெண்டாவது ஓவர் சார்ஜிங்கும் நடக்குது. இதை தாண்டி ஓவர் சார்ஜிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்றது கேஷ் டிரான்சாக்ஷன் தான் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருந்தாங்க. சிஎன்ஏஜி இதை பத்தி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த அப்சர்வேஷன் கொடுத்த உடனே, ஜென்ரலா ஆடிட் அப்சர்வேஷன் வந்த உடனேயே டாஸ்மாக் நிறுவனத்துல இந்த ஆடிட் அப்சர்வேஷன்ஸை சிஎன்ஏஜி பிரசன்ட் பண்ணுவாங்க. அப்படி பிரசன்ட் பண்ணும் பொழுது எக்ஸிட் மீட் நடந்திருக்கு ஏப்ரல் 2023. இந்த எக்ஸிட் மீட்ல இதை பத்தியெல்லாம் குறிப்பிட்ட உடனேயே டாஸ்மாக் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உடனே இதுக்கெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனையும் கொடுத்து இந்த இஷ்யூவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூன்னா, சிஎன்ஏஜி ஃபர்தரா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, I quote the exact report of the CNAG. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, of the records in 8 out of 43 depots, 43 depots இருக்கு தமிழ்நாட்டில், அதில் 8 டிப்போ அவுட் ஆஃப் 43ல ரிவீல்டு that audit பண்ணும் பொழுது TASMAC did not pay the difference excise duty of 30.5 crores roughly due to revision of rates of Indian made foreign liquor even as the MRP was revised accordingly. Very very important. இதுல நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எப்படிங்க டாஸ்மாக் வந்து எக்ஸைஸ் டியூட்டி அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்கஹால் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷன் ஆகப்பட்டது ஜிஎஸ்டிக்கு வெளியில இருக்கு. ஒரு சமயம் நீங்க ஆல்கஹால் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷனை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னாக்க கான்ஸ்டிடியூஷன்ல அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி தான் கொண்டு வர முடியும். அதுவும் கான்ஸ்டிடியூஷன்ல லோக்சபா 2/3யும் ராஜ்யசபா 2/3யும் 50% of the state assembly approve பண்ணாதான் இப்பயும் நீங்க ஆல்கஹால் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வர முடியும். அதனால தற்போதைய நிலைமை என்னன்னா ஜிஎஸ்டி வந்து ஆல்கஹால் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷன், அதாவது லிக்கருக்கு அப்ளிகபிள் கிடையாது. லிக்கருக்கு அப்ளிகபிள் கிடையாதுன்னா அது மேல ரெண்டு டியூட்டி அப்ளை ஆகுது. ஒன்னு எக்ஸைஸ் டியூட்டி, ரெண்டாவது வேட். வேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டுக்கிறாங்க, அதை எடுத்துக்கிறாங்க Tamil Nadu government. Excise duty revised price மேல போட்டிருக்கணும். ஆனா எக்ஸைஸ் டியூட்டி ஆகப்பட்டது ரிவைஸ்ட் பிரைஸ் மேல போடாததுனால அதனால கிட்டத்தட்ட 30.5 crores வந்து பே பண்ணங்கிற அபிஷியல் ரெக்கார்டு சிஎன்ஏஜி சப்மிட் பண்ணியிருக்காங்க டாஸ்மாக்கு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் மேஜர் இஷ்யூவையும் சிஎன்ஏஜி குறிப்பிட்டிருந்தாங்க 2023-24லயே ஜூன் 24 நடந்த மீட்டிங்ல முக்கியமா ஒரு அப்சர்வேஷனையும் சிஎன்ஏஜி கொடுத்திருந்தாங்க. Control auditor general of India தணிக்கை குழு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, it further pointed out that, I very important point, அது எக்ஸாக்டா வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணதே உங்களுக்கு குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். It further pointed out that the procurement and retail vending policy of TASMAC, retail and vending policy of TASMAC was old and not transparent. So retail பாலிசியும் vending பாலிசியும் வந்து ஓல்டா இருந்தது, அது வந்து டிரான்ஸ்பரண்டா இல்ல. அப்ப டிரான்ஸ்பரண்ட் இல்லைன்னு சொன்னாக்க எதனால டிரான்ஸ்பரண்டா இல்லாம இருக்கும்? கண்டிப்பா வந்து கரப்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத வந்து இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம TASMAC was being entrusted with, very important, அவங்களோட அப்சர்வேஷன், சிஎன்ஏஜி என்ன அப்சர்வேஷன் பண்ணாங்கன்னா, TASMAC was being entrusted with sheer monopoly in procuring and vending liquor, should adopt an equitable purchase policy from all manufacturers without favoring any one of them அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. Very important point. நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டாஸ்மாக்ல சிஎன்ஏஜி ஆடிட் பண்ணும்பொழுது சில மேனுஃபேக்சர் கிட்ட வந்து ஃபேவரபிளா வாங்கியிருக்காங்கன்றதையும் அப்சர்வேஷனா குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நடக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோடைய இன்வெஸ்டிகேஷன்ல அதை தான் கண்டறிஞ்சிட்டு இருக்காங்க, அதுதான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சிஎன்ஏஜி கொண்டு வந்த ரிப்போர்ட்ல இன்ஃபேக்ட் இன்னும் ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டாகவும் அப்சர்வ் பண்ணியிருந்தாங்க சிஎன்ஏஜி. என்ன அப்சர்வ் பண்ணியிருந்தாங்கன்னா, எண்ட் டு எண்ட், அவங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னா, end to end computerisation of TASMAC இருக்கணும். ரெண்டாவது, management should finalise it expeditiously to have an efficient goods monitoring system in place, e tender policy கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்சர்வேஷன்ஸ் இந்த மாதிரி அடுக்கடுக்காக கொடுத்துருந்தாங்க சிஎன்ஏஜி. இதுல இருக்கக்கூடிய பல விஷயத்த நாங்கள் செயல்படுத்துறோம்னு சொல்லி இது வரைக்கும் செயல்படுத்தாமல் இருக்கும் பொழுதுதான் பல கம்ப்ளைண்ட் மேல டிவிஏசி வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருந்துட்டு இருந்தது டாஸ்மாக்ல. இப்போ Senthil Balaji அவர்கள் லாஸ்ட் இயர் வந்து ஜெயில இருந்து பெயில் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் டாஸ்மாக்கு திருப்பி மந்திரி ஆகுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த மினிஸ்டர், அதாவது Senthil Balaji அவர்கள் அரெஸ்ட் ஆகி Senthil Balaji அவர்கள் திருப்பி பெயில வந்து திருப்பி மந்திரி ஆகுற வரைக்கும் பல மாற்றத்தை உருவாக்குனதை நம்மளாலே பார்க்க முடிஞ்சுது. இ இன்வாய்சிங் பண்றது, நிறைய சேஞ்சஸ் வந்து டாஸ்மாக்ல கொண்டு வந்தாங்க. பட் திருப்பி Senthil Balaji வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் வந்து சரியா இருக்கான்னு செக் பண்ணும் பொழுது அந்த மாதிரியான சேஞ்சஸ் எதுவுமே இல்லைங்கிறதையும் கண்டறிகிறாங்க. அப்படி கண்டறியும் பொழுது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது டிவிஏசி போட்ட பல அவுட்லெட்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்றதுக்கான கேஸ். அந்த கேஸ் மேல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தது வச்சு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்ப களத்துல இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன ஸ்பாட் பண்றாங்கன்னா, ED spots black money link with Tamil Nadu distilleries and TASMAC அப்படிங்கிறது தான் ஹெட்லைன்ஸா இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. அதுல ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும் பொழுது Senthil Balaji அவர்களுடைய நெருக்கமா இருக்கக்கூடிய பல பேரோட வீட்லயும் ரெய்ட் நடத்துனாங்க. அதை தாண்டி டாஸ்மாக் உடைய ஹெட் ஆபீஸ்லேயே ரெய்ட் நடத்துறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 35 சீனியர் அபிஷியல்ஸையும் இன்டராகேட் பண்ணியிருக்காங்க இந்த ரெய்ட்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட்ல. 40 லட்சம் கிட்டத்தட்ட வந்து கேஷ் வந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது டாஸ்மாக் அவுட்லெட் வந்து ரன் பண்ணக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஸ்டிலர்ஸ் கிட்ட இருந்து பல ப்ரொக்யூர்மெண்ட் ஆகப்பட்டது வாங்கிக்கிட்டு அதை ரெக்கார்ட்லேயே காட்டாம இருந்த ரிப்போர்ட்ஸும் இப்போ வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஸ்டிலர்ஸ் கிட்ட வந்து ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி அந்த ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணதுக்கு கேஷ்ல பே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அப்படிங்கறது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்ஸ் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it suspects that the TASMAC retail outlets receive unaccounted liquor stocks directly from distillers. அதாவது டாஸ்மாக் அவுட்லெட்ல, கவர்மெண்ட் ரன் பண்ணக்கூடிய அவுட்லெட்ல டைரக்டா டிஸ்டிலர்ஸ் கிட்ட இருந்து கேஷ்ல வாங்கி அதை ஸ்டாக் பண்ணி ரெக்கார்ட்லேயே கொண்டு வராம அவுட்லெட்ல வித்து கேஷ்ல வாங்கி அதை கம்பெனியும் சில டிஸ்டிலரி கம்பெனிஸும் அஃபீஷியல்ஸும் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டறியதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து நம்ம இப்போ ரிப்போர்ட் ஆனதை பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டாவது இம்பார்ட்டன்ட், எந்தெந்த டிஸ்டிலரிஸை வந்து இதுல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், ரெண்டாவது அக்கார்ட் டிஸ்டிலரிஸ். யாருக்கு வந்து சொந்தமா இருக்குன்னா DMK உடைய MP ஜெகத்ரட்சகன் அவருடைய சொந்தமான டிஸ்டிலரிஸ்லையும் ரெய்ட் நடந்திருக்கு. இதை தாண்டி கால்ஸ் டிஸ்டிலரிஸும் இந்த ரெய்ட் நடந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அவுட்லெட்ஸை பயன்படுத்தி டிஸ்டிலர்ஸ் கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணி அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணி கம்பெனி அஃபிஷியல்ஸும் ஷேர் எடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ணது மட்டும் இல்லாம எந்தெந்த டிஸ்டிலரி கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. 3 டிஸ்டிலரிஸை வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அதுல SNJ distilleries, ரெண்டாவது அக்கார்ட் டிஸ்டிலரிஸ், மூணாவது வந்து கால்ஸ் டிஸ்டிலரிஸ். இந்த 3 டிஸ்டிலரிஸையும் வந்து ரெய்ட் நடத்துறதையும் நம்மளால பார்க்க முடியுது. 3 டிஸ்டிலரிஸும் ரெய்ட் நடத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய இன்வெஸ்டிகேஷன்ல வேற என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, டெக்னிக்கலா 2 இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க enforcement directorate. First enforcement directorate sales data check பண்ணி அந்த சேல்ஸ் டேட்டால எவ்வளவு வருவாய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்குங்கிறத செக் பண்ணி எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காங்க, எவ்வளோ ஸ்டாக் அன்அக்கௌண்டடா இருக்கு அப்படிங்கிறத வந்து சேல்ஸ் டேட்டா வழியா மேப் பண்ணி செக் பண்ணிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது எதுக்காக செக் பண்றாங்கன்னா, அந்த டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து வாங்கி அக்கௌண்டே பண்ணாம விற்கக்கூடிய பணத்தை மணி லாண்டரிங் பண்ணிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கண்டறியறதுக்காகவும் இந்த ரெய்ட்ஸை வந்து நடத்திருக்காங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெய்ட்ஸை நடத்திருக்காங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பாக்குறாங்கன்னா, கிக் பேக்ஸ் ஏதாவது இருக்கா? கிக் பேக்ஸ்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து ஏன் ப்ரொக்யூர்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு? ஏன்னா ப்ரொக்யூர்மெண்ட் எந்த ப்ரொக்யூர்மெண்ட் கவர்மெண்ட் பண்ணாலும், ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு டெண்டர் பண்ணி தான் அலோ பண்ணணும். அப்படி டெண்டர் பண்ணி அலோ பண்ணும் பொழுது ஒரு பர்டிகுலர் வெண்டாருக்கு மட்டுமே, ஒரு பர்டிகுலர் டிஸ்டிலரிஸ்க்கு மட்டுமே ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து இப்படி ஒரு பாலிசி இருந்தும் ஒரு சில டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷனையும் இடி பண்ணியிருக்காங்க. இதுல ஏதாவது கிக்பேக்ஸ் வந்து மினிஸ்டருக்கும் அஃபீஷியல்ஸ்க்கும் கம்பெனிக்கும் இருந்திருக்கா? அப்படி இருந்திருந்தா அதோடைய டோட்டல் எவ்வளவு இருந்திருக்கும் அப்படிங்கிற கம்ப்யூட்டேஷனையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ணது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. லாஸ்டா பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் அலிகேஷன் வந்து Tasmacல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அலிகேஷன் என்னன்னா, பர்டிகுலர் டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த ப்ரொக்யூர்மெண்ட் வந்து எதுக்காக பண்றாங்க அப்படிங்கிறது தான் important point of long standing allegation. ரெண்டாவது எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணக்கூடிய அலிகேஷன். இந்த ரெண்டுத்துக்குமே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரோவிங் என்கொயரி நடத்திருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்ஃபேக்ட் SNJ distilleries மேல ரெய்ட் நடத்தும் பொழுது கிட்டத்தட்ட 4 கோடி ரூபா 2019 பிடிச்சது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பி நோட்டட். ஏன் வந்து ஒரு டிஸ்டிலரியில அன்அக்கௌண்டட் கேஷ் எப்படி வந்திருக்கும் SNJ டிஸ்டிலரியில அப்படின்னு பார்க்கும்போது டெஃபினட்டா Tasmac sales வழியா வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத அப்பயே வந்து கண்டறிஞ்சிருந்திருக்காங்க. அப்ப அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணியும் இப்போ வந்து Tasmacல வந்த CNAG ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணியும் டிவிஏசி போட்ட கேஸ் பேஸ் பண்ணியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிளியரா CNAG ரிப்போர்ட்ல வந்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 7 அலிகேஷன் மேல என்கொயரி நடத்திருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் நடத்திருக்காங்க. இப்போ point to be noted, lawful point to be noted என்ன அப்படிங்கிறதா ரொம்ப இப்போ நம்ம பார்த்தது என்ன, CNAG என்னென்ன இஷ்யூஸ்லாம் வந்து கண்டறிஞ்சு வச்சிருந்தாங்க, அந்த இஷ்யூஸ் வந்து எப்படி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக அமைஞ்சிட்டு இருந்தது, இதை தாண்டி டிவிஏசி வந்து போட்ட கேஸ் வந்து எப்படி வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸாக அமையுது, அது மட்டும் இல்லாமல் இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்ட் நடத்தி 2019 கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய் வந்து ஒன் ஆஃப் the டிஸ்டிலரியில பிடிக்கும் பொழுது அந்த இன்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது எப்படி வந்து குரூஷியலாக வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அமையுதுங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து பொசிஷன் ஆஃப் லா என்ன அப்படிங்கிறத important point to be noted. Only when there is an predicate offence enforcement directorate வந்து Prevention Money Laundering Act 2002 படி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். ஆனால் சர்டன் டைம்ஸ் வந்து enforcement directorate money laundering offence மட்டுமே இருந்தாலும் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். But however point to be noted, Tasmac பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்மாக்ல இருக்கக்கூடியது பொதுமக்களுக்கே தெரியும் எப்படி வந்து டாஸ்மாக் வந்து ஒரு கரப்ஷனோடையும் பிரைஸ் இன்ஃபிளேஷனோடையும் பிளாக் மார்க்கெட் ஆபரேஷன்ஸோட நடந்துகிட்டு இருக்குன்றது வந்து பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி தெரிஞ்ச ஒரு விஷயத்து மேல கவர்மெண்ட் வந்து சிஎன்ஏஜி ரிப்போர்ட்டை கொடுத்தும் பல ஸ்டெப்ஸ் வந்து எடுத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. ஆனா சிஎன்ஏஜி கொடுத்த அப்சர்வேஷன்ஸை பேஸ் பண்ணி கூட, அதாவது தணிக்கை குழு கொடுத்த அப்சர்வேஷன்ஸை பேஸ் பண்ணி கூட, அசம்பிளியில சொல்லி கூட டாஸ்மாக்ல வந்து பல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணாம மினிஸ்டர் வச்சிருந்ததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. 2021க்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்துல பெரும்பாலான டைம் வந்து மினிஸ்டரா இருந்தது Senthil Balaji அவர்கள். நம்மளுக்குலாம் தெரியும், Senthil Balaji அவர்கள் கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேமுக்கு வந்து பிரிசனுக்கு போயிட்டு bail, Supreme Court bail grant பண்ணதுக்கு அப்புறம் வந்து மந்திரி ஆகுறாரு. வந்ததுக்கு அப்புறமாவது பல ஸ்டெப்ஸ் வந்து டாஸ்மாக்ல எடுத்து சரி பண்ணியிருக்கணும். டெஃபினட்டா Senthil Balaji அவர்கள் தெரியும் சிஎன்ஏஜி ரிப்போர்ட் இருக்குன்னு. Senthil Balaji அவர்கள் வந்து அந்த சிஎன்ஏஜி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பல ஸ்டெப்ஸ் எடுத்து டாஸ்மாக சரி பண்ணியிருக்கணும். ஆனா Senthil Balaji அவர்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்காம, ஈவன் அபிஷியல்ஸ் வந்து ஸ்டெப் எடுக்கணும்னு சொன்னா கூட அதுக்கான ஒரு எஃபெக்டிவ் ஸ்டெப்பை வந்து இல்ல அப்ரூவல் வந்து கொடுக்காம டாஸ்மாக் வந்து ஒரு ஊழல் நிறைந்த ஒரு ஆர்கனைசேஷன் அமைஞ்சிருக்கிறதுக்கு டெஃபினட்டா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ ரெய்ட்ஸ் நடத்தி கண்டறியறதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது எந்த அளவுக்கு Senthil Balaji அவர்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பி நோட்டட். நீங்களாம் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. செப்டம்பர் 26 சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுக்கும் பொழுது கிளியரா சொல்லியிருந்தாங்க Senthil Balaji அவர்களுக்கு it's stringent condition. எங்கேயுமே Senthil Balaji அவர்கள் மினிஸ்டரா இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. பட் பாயிண்ட் பி நோட்டட் என்ன, பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் கீழே 2002 கீழே செக்ஷன் 45 படி, section 45 of the Prevention Money Laundering Act 2002 எடுத்து பார்த்தீங்கன்னா, notwithstanding anything contained in the Code of Criminal Procedure 1973, no person accused of an offence under this act shall be released on bail or on his own bond unless the public prosecutor has given an opportunity to oppose the application for such release, and where the public prosecutor opposes the application, the court is satisfied that there are reasonable grounds for believing he is not guilty of such offence and that he is not likely to commit any offence on while on bail. Very, very important. Section 45ல இருக்கக்கூடிய ட்வின் கண்டிஷன்ல ரெண்டாவது கண்டிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்டிஷன். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? Where the public prosecutor opposes the application, the court is satisfied there are reasonable grounds for believing that he is not guilty of such offence and that he is not likely to commit any offence while on bail. Any offense என்ன offense தான் ரொம்ப important point to be noted. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த துறையும் Senthil Balaji அவர்கள் தான் ஹெட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி டிவிஎஸ்சியில் பல கேசஸ் வந்து டாஸ்மாக் மேலே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஈவன் தோ Senthil Balaji அவர்கள் அதில் அக்யூஸ்டா இல்லாட்டி கூட சிஎன்ஏஜி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து Senthil Balaji கட்டாயமா செஞ்சிருக்கணும். ஆனா செய்யல. சரி, கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேமுக்கு உள்ள போயிட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமும் பெயில் வழியா, அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா மந்திரி ஆனதுக்கு அப்புறம் இதை புரிஞ்சுக்கிட்டு செக்ஷன் 45 புரிஞ்சுக்கிட்டு டெஃபினட்டா Senthil Balaji அவர்கள் பல ஸ்டெப்ஸை எடுத்து டாஸ்மாக்ல நடக்கக்கூடிய ஊழலை தடுத்திருக்கணும். ஆனா இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் தான் தெரிய வரும். Because enforcement directorate search பண்ணியிருக்காங்க, பல சீஷரும் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன்ஸும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, depending upon the predicate offence. But அதாவது செக்ஷன் 45 நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கண்டிஷன்ல is not likely to commit any offence while on bail. Any offence, அப்போ எந்த அஃபென்ஸுமே கமிட் பண்ணக்கூடாதுன்றது தான் important point to be noted. Already supreme கோர்ட்ல Senthil Balaji அவர்கள் மேல பல விட்னஸஸ் வந்து கோர்ட்ல அப்பியர் ஆக முடியல அப்படிங்கிறத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு பெட்டிஷன் இருக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி அவர் மந்திரியா இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்து கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும் பொழுது, மூணாவது இஷ்யூவா இப்போ டாஸ்மாக் துறையில என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் நுழைஞ்சு இப்போ இன்வெஸ்டிகேட் பண்றதுனால the question comes whether he has committed any offence while on bail அப்படிங்கிறதும் வருது. பண்ணியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் அது தெரியும். Let's wait and watch. டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய பல முறைகேடுகளை Control Auditor General of India தணிக்கை குழு கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம், டிவிஏசியில் இருக்கக்கூடிய பல கேசஸ், மூணாவது இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள இறங்கி ஃபுல்லா ரெய்டு பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸை கண்டுபிடிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய கரப்ஷன் ஆங்கிள், மணி லாண்டரிங் ஆங்கிளை கண்டுபிடிக்கும் பொழுது முக்கியமான அடுத்த ஒரு இஷ்யூவும் டாஸ்மாக்ல உண்டு. இது பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். பல டாஸ்மாக்ஸ் தமிழ்நாட்டில் வந்து விவசாய நிலத்து மேலையும் இயங்கிட்டு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கியமா டாஸ்மாக்ஸ் விவசாய நிலத்துல இயங்கக்கூடாது. காரணம் என்னன்னா, விவசாய நிலமாகப்பட்டது விவசாயம் பண்றதுக்காக தானே தவிர கமர்ஷியல் ஆக்டிவிட்டி பண்றதுக்காக அலோவே பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, அக்ரிகல்ச்சர் கன்சர்வேஷன் ஆக்ட் படி நீங்க அலோ பண்ணீங்கன்னா விவசாயத்தை பாதிக்குது. அப்படி விவசாயத்தை பாதிச்சா விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. நீங்க சிம்பிளா எடுத்துக்கோங்க, ஒரு வில்லேஜ்ல டாஸ்மாக் நடக்குது, விவசாய நிலத்து மேல நடக்குது. அங்க வந்து பல பேர் வந்து மது அருந்திட்டு அந்த பாட்டில உடைச்சு போடுறாங்க. இல்ல அங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக்னால விவசாயம் பாதிக்கப்படுதுன்னா டெஃபினட்டா டாஸ்மாக் இருக்கிறதுனால அக்ரிகல்ச்சர் பாதிக்கப்படுது. அப்ரூவ் பண்ண வில்லேஜை விட்டுட்டு விவசாய நிலத்து மேல அன்அப்ரூவ்டு வில்லேஜ்ல நடத்துறது வந்து it is unlawful, unconstitutional. அது மட்டும் இல்லாம வீர சோழபுரத்துல இருக்கக்கூடிய Tasmac shop number 6468 ஆகப்பட்டது. கிராம சபையில முடிவெடுத்து அந்த ஷாப் இருக்கக்கூடாது, வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணணும், இல்ல எங்க அப்ரூவல் கொடுத்தாங்களோ உதயநத்தம் வில்லேஜ்க்கே மூவ் பண்ணணும் அப்படிங்கிற டெசிஷனை கிராம சபையில அக்டோபர் 2, 2021 அன்னைக்கு எடுத்திருக்காங்க. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடந்திருக்கு. கிராம சபை ரெசல்யூஷனே தாண்டி இன்னைக்கு டாஸ்மாக் வந்து விவசாய நிலத்துல நடக்கிறத அலோ பண்றாங்கன்னா டெஃபினட்டா அது அன்லாஃபுல் மட்டும் இல்ல, டெஃபினட்டா அது அன்கான்ஸ்டியூஷன் கூட. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த கேஸ் நிலுவையில் இருக்கு. But point to be noted என்னன்னா, டாஸ்மாக் விவசாய நிலத்துல இருக்கக்கூடாது. இந்த 6468 ஷாப் ஆகப்பட்டது எந்த ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்லையும் எந்த ப்ரிமைஸ் நடத்தணும் அப்படிங்கிற இயர்மார்க் பண்ணியும் இல்லாததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா. இதை தாண்டியும் டாஸ்மாக நடத்த விடுறாங்க. Because Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ மட்டும் இல்லாம பல டிஸ்டிலரிஸ்க்கு இந்த டாஸ்மாக் வழியா இல்லீகல் சேல்ஸ் நடக்கிறது இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கண்டறியதுனால நம்மளால புரிஞ்சுக்க முடியுது என்னன்னா, பல பொலிட்டிக்கல் லீடர்ஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க வந்து டிஸ்டிலரிஸ் நடத்துறதுனால there is a compulsion to allow this TASMACs to run in agriculture land. அப்போ இதை மூட வேண்டிய இடத்துல யார் இருக்காங்க? கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தான். அப்படி வயலேஷன் இருந்தும் அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணலன்னு சொன்னாக்க அப்போ டெஃபினட்டா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் வரக்கூடிய பல என்ன மாதிரியான ஃபைண்டிங்ஸ் வருதுன்றதை பார்த்தா நம்மளுக்கு பல விஷயம் புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Let us wait and watch what's the next move. அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ஃபைண்டிங்ஸ் என்னவா இருக்க போறதுன்றது நம்ம பார்க்கலாம். நன்றி.